அண்ணனும் பெரிய இருவர் ரெண்டு பேரும் என்னம்மா சொன்னாங்க. அந்த வெள்ளாங்குளத்துக்குள்ள அட வீர விரிச்சோதாச்சி வெத்தோரு வீரமலைஞ்சாம்புகா நிக்காராம்பரிச்சு வெத்தோரு கருமலையும் பழகா. அட பத்து சுத்து கோட்டையில் உடிஞ்சு உழுவுதங்க. அந்த எட்டு சுத்து கோட்டையில் பேந்து உழுவுதங்க. அட போதுமலா சாம்புகா வெங்கல பீரங்கிய கீழே வைக்கும் முன்னா. அப்ப அந்த விரிச்சதாச்சி வெத்தோ ஒரு வீரமலைச்சாம்புகே அந்த வெங்கல பீரங்கிய கீழே வச்சுட்டு அந்த வெள்ளாங்குளத்துக்குள்ள சின்ன நம்பெரிய என்ன இருவருண்டாடும் அல்லோ. அங்கே ஏரியில ஏரியும் பார்க்குறாங்கோ அந்நேர வேலையில். அப்போ ஏறி பார்க்கும்போது அந்த வீரதங்க வளர்த்தும் பண்ணி அங்கே நீட்டி படுத்திருக்கு நீளமலை பெருவோ. அங்கே குறுக்கி படுத்திருக்கு ஒரு கொல்லி மலை பெருவோ. அப்போ சின்ன பெரிய அண்ணனுக்கு இருவர் ரெண்டும் பேருத்துக்கு கோபங்கோ வந்து மல்லோ. அப்போ அம்பாளை வீசுகிறாங்கோ. அந்த வீரங்க வளர்த்தும் பண்ணி அக்கட்டே நெவுந்து வடுக்குறாங்க. அங்கே சூள சூளத்தில் ஓடுறாங்க. சின்ன பெரிய அண்ணன் இருவர் ரெண்டும் பேரும் அந்த வீரதங்க வளர்த்தும் பண்ணி சுழண்டு வடுக்குறாங்க. அப்போ அண்ணரு ஒன்னருகோ அம்பாளை ஓட்டாங்கோ. அங்கிட்டு அக்கட்டே நெவுந்து எழும்போகு அங்கே. அங்கே புத்துட்டியில் ஓட்டாக்கோ அண்ணமானருக குறுக்கி படுக்கு அங்கே வீரதங்க வளர்த்தும் பண்ணி. அப்போ சின்ன பெரிய அண்ணன் இருவர் ரெண்டு பேரும் பார்த்துட்டு அந்த பண்ணி ஏதானும் அல்லோ வேட்டு விரலைக்கு பக்கமாக போயிருச்சே. அப்போ நாம் பிடிக்க முடியாதென்று சொல்லி அந்த சின்ன பெரிய அண்ணன் இருவர் ரெண்டு பேருமே என்னம்மா எழுதி விடுறாங்கோ. ஐயோ ஓட்டம் பெருநடைய ஓடி நம்ம தொட்டியில் படுத்திருக்கு அந்த மூலிகள் நாய்களை போய் கூட்டிக்கிட்டு வான்னு சொல்லி அந்த வீரமலைச்சாம்பு அனுப்பிச்சு வச்சாங்க அந்நேரம் வேளையில்.
அப்போ அந்த ப விரிச்சலாச்சி வெத்த வீரமலைச்சாம்பு ஓட்டம் பெருநடைய ஓடி அந்த பத்தினியும் தங்கவிட்டு என்னம்மா சொல்லுறாங்கோ, நம்ம அண்ணம்மா அண்ணருக்கு ஆபத்து வந்துருச்சு. அந்த பத்தினியும் தங்காலே நம்ம மூலிகை நாயே அந்த தொட்டியில் படுத்திருக்கு, நீட்டி படுத்திருக்கு. மூலிகை நாயை கூட்டிக்கிட்டு வர சொல்லி என்னை அனுப்பிச்சு விட்டாங்கோ. அப்போ அந்த தங்காவத்தினி போய் அந்த மூலிகை நாய்கிட்ட என்னம்மா சொல்லுகிறா, ஐயோ நம்ம அண்ணம்மானருக்கு ஆபத்து வந்துருச்சு, நீ புறப்பட்டு போய் காப்பாற்று என்று சொல்லி கூப்பிட்டு அழைக்கிறாளே. அந்த பத்தினி நல்லதங்க. அப்போ அந்த மூலிகை நாய் என்னம்மா சொல்லுது, ஐயோ நான் என்னை கோபம் கொண்டு என்னை போவையில் கூட்டிக்கிட்டு போகலையே. அந்த மூலிகை நாய்க்கு கோபங்க வந்து அந்த நீள முள்ளொட்டியில் நீட்டி படுத்த நாயி அங்கே குறுக்கி படுக்குதங்க. அப்போ இந்த தங்கவத்தினி ஓடி என்னம்மா சொல்லுகிறா, அங்கே சாப்பாடு வண்டி கொண்டு கொண்டுக்கிட்டு வந்து படவலும் போட்டு அங்கே சாப்பிட வச்சு எங்கள் அண்ணம்மா அண்ணரை போய் காப்பாற்று என்று சொல்லி அழுது புலம்புறான் நேர் வேலையில். அப்போ இந்த நாய்கள் மூலிகள் நாயே அங்கே சாப்பிட்டு இழப்பாரி அந்த நீளமுள்ளொட்டியில் அங்கே குறுக்கி படுத்தது போய் நீட்டி படுத்துச்சே கோவங்கோ வந்து. அப்போ அந்த பன்னிக்கு தானுமல்லோ அந்த பத்தினி நல்லதங்க அங்கே ஓட்டம் பெருநடைய போய் அங்கே நவ நட்டா தனை எடுத்துக்கிட்டு வந்து அப்போ அந்த பத்தினி நல்லதங்க வெட்டி வைக்குங்கால்களுக்கு அங்கே எருக்களம்பு செல்லடங்கோ, ஒரு தூக்கி வைக்குங்கால்களுக்கு ஒரு துத்தியப்பு செல்லடங்கோ, ஒரு ஆடி வருங்கால்களுக்கு ஒரு அவரம்பு செல்லடங்கோ. அங்கே இடுப்புக்கு ஒரு ஒட்டி வேணும், அங்கே இடுப்புக்கு ஒரு ஒட்டி வேணும், களத்துக்கு ஒரு அட்டியே, உங்கள் தலைக்கு ஒரு கிளி அடங்கதானும் அனுப்பிச்சு இத்தனையும் பூட்டி விட்டு உங்கள் அண்ணம்மா கண்ணரே நீ போய் காப்பாற்றி கொடுன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாலே நேரோ.
அப்போ அந்த பத் அந்த மூலிகள் நாயி அங்கே ராஞ்சுதே ராஞ்சுதே ஐம்பது மைல் விஸ்தானோ. அங்கே துள்ளுச்சே துள்ளுச்சே நூறு மைல் விஸ்தானோ. அப்போ பொல்லாங்குளத்துக்குள்ள போய் துள்ளி விழுந்து அங்கே அங்கே எந்திரிச்சு பார்க்கையில அந்த வீரரங்க வளர்த்தும் பண்ணி அந்த வேட்டூரலியிலே அங்கே முன்னத்தாங்காலு ரெண்டு அக்காட்டே அந்த புறத்தாங்காலு ரெண்டு காட்டு இருக்குங்க. அப்போ அந்த மூலிகை நாய் எந்திரிச்சு போய் அந்த புறத்தாங்கால் சத்தி ரெண்டு இழுத்து ஏழு வெளியே எழும்போட்டுதே வெள்ளாங்குளத்துக்களை. அப்போ சின்னண்ணன் பெரியண்ண இருவர் ரெண்டும் பேரும் போய் அவி அம்பாள் அடிச்சு கொல்லி கொன்னு அங்கே குத்துட்டியில குத்தி கொன்னாங்கோ. அப்போ கொன்னுகளும் போட்டு அன்னரு ஒன்னருகோ அவ என்னம்மா சொல்லுறாங்கோ. டே பண்ணி அடிச்சிட்டோ நாம் பழகு உருவோடணும், இன்னைக்கு கொம்பனை அடிச்சுட்டோ ஒரு கொல்லை கூறு போடணும். அட வட்டப்பாறை வருங்கடா நாம் பழகு ஊரு ஓடுவோம்ப்பா. அப்போ வட்டப்பாறை கொண்டு போய் அந்த பண்ணிய தனுமல்லோ பழகூரு அண்ணரு ஒன்னருக்கு இருவரும் போடுறாங்கோ. அந்த கொம்பனை கொல்ல கூறு போடுறாங்கோ. அப்போ சின்ன சாமிக்கு இந்த வேட்டு ஒரு கூட்டம் ஐயோ நம்ம வீரரங்க வன்னிக்கு ஆபத்து வந்துடுச்சுன்னு அவைய ஆளேறி பார்த்தாங்கோ வேட்டு ஒரு கூட்டம். அப்போ அந்த பத்தினி நல்லதங்க அந்த ஆளை ஏறி பார்த்தவன அந்த திட்டுச்சு. அந்த கோலை ஏறி பார்த்தவனே கோட்டானா திட்டுச்சா. அப்ப அந்த பத்தினி நல்லதங்க அந்த புரச மரத்துக்களை ஒரு மொண்டி எழு வேட்டுவன ஒண்டியே இருந்து மல்லோ. அப்ப அந்த பத்தினி நல்லதங்க இவன் மொண்டி எழு வேட்டுவனே அங்கே என்னம்மா சொன்னுட்ட. அவ ஒரு சுண்டக்கல் கையில் எடுத்து சுண்டு நானே வில்லாளே அந்த ப அந்த பெரிய வஸ்திரத்தில் போய் பொட்டு போல பட்டு வச்சு ஒரு நூலு எலும்பெரி விரிச்சே.
அந்த அண்ணரு ஒன்னருகோ அந்த வசுத்தர தோதரிகளும் பார்த்தாங்கோ. அப்போ பெரியன சாமி என்னம்மா சொல்லுறாங்கோ, ஏ சங்கரே சங்கரே நம்ம அடிவடா மேனி அடிவட்டு போச்சு, நம்ம விண்ணம்பட மேனி விண்ணம்பட்டு போச்சு, நாம் நாட்டை ஆளறதும் ஒன்று ஆளறதும் ஒன்றுமடா அப்படின்னு சொல்லி அண்ணருகளானுமல்லோ அங்கே அம்பாள சாஞ்சாரே. அந்த பெரியன சாமி அங்கே வேளாள சாஞ்சாரே. அப்போ விரிச்சதழைச்சி வெத்த வீரமலைச்சாம்பு பார்த்துட்டு நம்ம நாட்டாளரே சும்மா அங்கே போயிட்டாங்கோ, நாம் இருந்து என்ன செய்வோம் அப்படின்னு என்று சொல்லி அவ திடும்பு குச்சி நிறுத்தி திடும்பு குச்சியால மாட்டானே. அப்போ அந்த பத்தினி நல்லதங்க அந்த வா வாதுராசா கூப்பிட்டு இந்த ஈஸ்வரன் ஈஸ்வரியே நம்ம கொடுத்த வரமெல்லாம் அழிஞ்சுகளும் போச்சேன்னு அவ ஓலை எழுதி விடுறாளே அந்த தங்காவத்தினிக்கு தார்கொள்ளாமே நீக்கியே. அப்போ அந்த தங்காவத்தினியா அந்த வ ஓலையை கண்டவுடனே அப்போ பறந்து அழுவியலு நம்ம அண்ணருக்கு ஆபத்து என்று சொல்லி அப்போ ஓடி ஓடியாரா மழை கண்டு வைக்கமுல்லா தடமும் தெரியாதே அங்கே தாவும் தெரியாத அழுது புலம்பிட்டு தங்க அண்ணரிடம் தேடி வரா. அப்போ மலை அடி வர தடிய வந்து அவன் அண்ணனை கூப்பிட்டு அழுது புலம்புறாளே. அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரிக்கு காதுகளும் கேட்டு அப்போ ஈஸ்வரன் ஈஸ்வரி என்னம்மா கூப்பிடுறாங்கோ தங்காவத்தினியே, அம்மா நீ நேர் வழியாக போக முடியாது, அங்க உனக்கு நேரம் கோலா வீரும் கொன்னரடோ கூடுகள் அழிஞ்சுற, நீ குறுக்க வழியவாம்மா நான் கொன்னர காட்டுறோம் ஈஸ்வரன் கூப்பிடுறான். அப்போ அந்த மலை மேலே ஏறி ஒடியாந்து குறுக்க வழியா அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரி என்னம்மா காட்டுறாங்கோ. அட தங்காவத்தினியே அந்த படுகொலை பெட்டியிலே கொன்னம்மா கொன்னரு கிடக்கிறது தெரியுதா?
ஐயோ தெரியுதுங்க என்று சொல்லி அந்த தங்கவத்தினி மலை மேலே அழுது புலம்புறாளே அந்நேரோ வேலையில. அப்போ அந்த தங்கவத்தினியா அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரி பூவாண்டாம்பள்ளத்து வெளியா நீ சீக்கிரமா போமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறாங்கோ. அப்போ அந்த பூவாண்டாம்பள்ளத்தில் வரும்போது அந்த தங்கவத்தினிக்கு அங்கே தண்ணி எழுந்தாவோ அங்கே நான் கொண்டு போகுது, அந்த பச்சை தண்ணி தாவோ பல்லணந்து போகுதங்கே. அந்த பூவாண்டாம்பள்ளத்தில் அந்த பத்தினி நல்லங்க அங்கே மண்டியழு விட்டு ரெண்டு கை மண்ணுகளாடுனாலே. அப்போ அந்த பத்தினியும் தங்க ஆடும்போது தண்ணியே வர மாட்டேங்குதே. அப்போ ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் பார்த்துட்டு ஐயோ நம்ம கூடத்த வரமெல்லாம் அலைஞ்சு எழும் போயிருன்னு அங்கே மலை மேலே இருந்து அம்பு எழு விட்டாங்க. அரச மரத்து வேருல போய் பட்டுதே. அப்போ அந்த தண்ணி இருந்தாலுமல்லோ அங்கே கொப்புளிச்சு கொப்புளிச்சு ஒரு மூணு வனம் ஏறோ அந்த தங்க வத்தினி அள்ளி குடிச்சு அங்கே தெப்புகளும் தேர்ந்தாளே. அப்போ திரும்பி பார்க்கும்போது அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரியே ஐயோ தங்க போய் அண்ணமாரை எப்படி எழுப்புவான்னு சொல்லி அங்கே புடி சொம்பு வேப்பந்தாலே முத்துரிச்சு வச்சாங்கோ. அப்போ அந்த தங்க வத்தினி அந்த சொம்புகளை எடுத்துக்கிட்டு வேப்பலையும் கையில் எடுத்து அந்த இண்ட வெறி வாங்கி அந்த இருமுலியஞ்சிக்கெடுத்து அவ சங்க வெறி வாங்கி அண்ணரிடம் போறாளே. அந்த தங்க வரவிக்கு வெய்ய கருக்கு முன்ன அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரியே அந்த கழுவுகளை அனுப்பிச்சு வச்சு கொடை பிடிச்சி போகுதங்க. அந்த கழுவு ஒரு பக்கமெல்லாம் அவ தங்க வரம்பி தங்க உரவி அழுதுகிட்டு போறாளே. அப்போ படுகளை பொட்டி ஊட்டி போய் அண்ணம்மா நறுவ கிடக்கிற இடம் கொண்டு போய் விட்ட உடனே அந்த கழுவு மறைஞ்சிருச்சு. அப்போ தங்க ஒரு அண்ணரை பார்த்த உடனே அழுது புலம்புறாளே.
அண்ணா அப்போ அந்த தங்கவத்தினி அண்ணரிடம் போன உடனே அவளது புலம் போறாளே. அண்ணா நீங்கள் செத்து முடிஞ்சிங்க, நீங்கள் சிவலம் போனீங்க, எம்பரப்பு அண்ணருகா நீங்கள் மாண்டு மடிஞ்சிங்க, ஒரு வன வயசும் போனீங்க. ஐயா எம்பரப்பு அண்ணருகா நான் எங்கே தான் போவிட்டு நான் என்னதான் செய்யுவேன்னு தங்கவத்தினி அழுது புலம்புறாளே. அப்போ அண்ணரு கொடுத்த சுத்தியதானும் அல்லோ, அந்த சொம்பு தண்ணி கொண்டு மல்லோ அவ என்னம்மா அழுது வரா. அண்ணா உங்களுக்கு கல்லோ அளவாணி, உங்களுக்கு காரம் முழும் பெஞ்சி மத்த எம்பரப்பு அண்ணருகா உங்களுக்கு பில்லோ அளவாணி, உங்களுக்கு ஒரு சுள்ளி முழும் பெஞ்சி மத்த. இந்த எம்பரப்பு அண்ணருகா நீங்கள் செத்த இடத்துல நான் செடியோ முளைக்கு கண்டே, சுள்ளி முழு ஏற கண்டே. அண்ணா நீங்கள் மாண்ட இடத்துல நான் கள்ளி முளைக்கு கண்டே, எம்பரப்பு அண்ணருகா கத்தாழ ஏற கண்டே. அப்போ தானே அண்ணருக்கு சுத்தியாமல்லோ சோம்பு தண்ணி வீசிய வந்தாளே. அப்போ அண்ணரு ஒன்னருகோ அங்கே தூங்கி எந்திரிச்சு மறு எந்திரிச்சு வந்து மல்லோ நீ எம்பரவி நல்லதங்கு நீ அழுது புலம்பதம்மா. அண்ணா நாம் ஒக்க பிறந்தோமே அண்ணா, நாம் ஒரு வாழ் உண்டோமே எம்பரப்பு அண்ணருகா நான் எங்கே தான் போவிட்டேன்னா. கண்ணு நம்ம பத்தனையும் நல்லதங்க, நாம் ஆறு பேர் இருக்கிறாங்க, நீங்கள் ஏழு பேரா போய் சேர்ந்துக்கம்மா. நாங்கள் செத்தவை எந்திரிச்சா சீமை இடம் கொள்ளாது, இந்த மாண்டவை எந்திரிச்சா மாளி இடம் கொள்ளாது அப்படின்னு என்று சொல்லி அந்த தங்க ஒரு வீட்டை அவிச்சு எடுத்து உரைச்சிட்டு அவ பெரிய தானுமல்லோ அங்கே வேளாள சாஞ்சாரே. அந்த சின்ன சாமி அம்புலே சாஞ்சாரு. அப்ப அந்த விரிச்சதால சிவத்த வீரமலை சாம்புக அந்த காராம்பரி சிவத்தோரு கருமாயும் பாலக அவன் அந்த திரும்பு குச்சி நிறுத்தி திரும்பு குச்சியில் மாண்டானே.
அந்த பத்தினியும் நல்லவங்க பழுது வட திருங்கோ. அந்த நல்லவங்க ஊடத்தோட ஆறு பேர் இருந்தாங்கோ, ஏழு பேரா போய் சேர்ந்துக்கிட்டா.